Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சிட்டி பிஏ தினேஷை பைக்கில் துரத்திக்கிட்டே வர்றதுனால பிஏ தினேஷும் வேகமாக போயிட்டு ஒரு பாட்டியை இடிச்சு தள்ளிடுறாப்புல இல்லையா? ஸோ இடிச்சு தள்ளினது நிற்காம போகிறத பார்க்குற முத்துவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தினேஷை துரத்திக்கிட்டு போய் பிடிச்சிடுறாப்புல. ஸோ muthu பிடிச்சது மட்டும் இல்லாமல் போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுத்துடுறாப்புல. ஸோ கொஞ்சம் தூரம் தள்ளி வர்ற சிட்டி வந்து பார்த்திங்கன்னா muthu அடிக்கிறத பார்த்துட்டு தள்ளியே நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாப்புல. கொஞ்ச நேரத்தில் போலீஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தினேஷை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுது. ஏன்னா பாட்டியை இடிச்சு தள்ளினதுனால ஆக்சிடென்ட் கேஸில் பிடிச்சிக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினேஷை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிட்டி ஃபோட்டோ எடுத்துடுறாப்புல போலீஸ் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி. என்னமோ தான் தான் வந்து பார்த்திங்கன்னா போலீஸில் மாட்டி விட்ட மாதிரி வந்து அந்த ஃபோட்டோவை ரோகிணிக்கு அனுப்பி வந்து பார்த்திங்கன்னா தான் தான் இதெல்லாமே பண்ணுனேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிறாப்புல. ஸோ இந்த விஷயத்தை பார்த்த உடனே நம்ம ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா ஒரு பிரச்சனை முடிஞ்சுதுரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயாவை பார்க்கறதுக்கு வழக்கம் போல் விஜயாவோட ஃப்ரெண்டு வராங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூக்கார அம்மா ஒரு பூ கேட்டு வந்து பார்த்திங்கன்னா வராங்க. வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவோட பேரை சொல்லி எந்த உதவி கேட்டு யார் வந்தாலும் வந்து இங்கே விஜயா வந்து பயங்கரமாக கோவப்படுவாங்க இல்லையா? இப்போ இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா விஜயாக்கிட்ட வந்து ஃபோன் நம்பர், மீனாவோட ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதனால் விஜயாவுக்கு கோபம் தான் அதிகமாகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த அம்மாவை எப்படியோ திட்டி அனுப்பிச்சிடுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு நம்ம மீனாவும் ரோகிணியும் ஒன்றா வராங்க. ஒன்றா வராங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தாங்க ரெண்டு பேருமே ஒன்றா வராங்க. வந்ததும் வராததுமா விஜயா மீனாவை வந்து திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. உனக்கு என்ன நான் பிஏவா, உன் ஃபோன் நம்பர்லாம் கேட்டு என்கிட்ட வராங்க, ஒழுங்கு மரியாதையாக நீ இனிமேக்கு இந்த வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்க. ஆனால் நம்ம meena தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வராங்க இல்லையா? நீங்கள் எல்லாம் என்னைய வேலையை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, என் வீட்டுக்காரர் சொல்லட்டும் நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீனு வேலைக்கு போகிறதுனால சமைக்கிறது யார், வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறது யார், நீ மாட்டுக்கு கிளம்பி போயிடுற, இங்கே வீட்டு வேலையெல்லாம் அப்படியே கிடக்குதுல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசாமல் நானும் ஏதாச்சும் வேலைக்கு போயிடுறேன் ரோகிணி, நான் வேணா உன்னோட பார்லருக்கு வந்துடுறேன், அங்கே வந்து உக்காந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு தூக்கி வாரி போட்டுடுது. ஏன்னா அந்த பார்லரே நம்மளுது இல்லை இல்லையா? ஸோ இப்போ ரோகிணி வந்து பேசாமல் நீங்கள் தனியாக ஏதாச்சும் ஒரு வேலையை பாருங்களேன், உங்களுக்கு தான் பரதநாட்டியம் ஆட தெரியும்ல, நீங்கள் பரதநாட்டியம் கிளாஸ் எடுங்க அப்படின்னு நம்ம விஜயாவுக்கு சொல்லிடுறாங்க. விஜயா இந்த வார்த்தையை கேட்ட உடனே அப்படியே கற்பனையில் மிதக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனடியாக பரதநாட்டியம் கிளாஸை ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி திட்டம் போடுறாங்க. அதுக்காக சில ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறதுக்காக வந்து விஜயா தனியாக ரூமில் போயிட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எல்லாரையுமே வீட்டுக்கும் வர வச்சிடுறாங்க. எல்லாருமே விஜயாவுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியல, அடுத்த வாரம் பார்க்கலாம்.